ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், அடிமை நம்மை மீட்ட இயேசு. உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. யாத்திராகமம் 20வது அதிகாரம் 2வது வசனம். தாய்லாந்து நாட்டில் சூ என்றொரு பெண் இருந்தாள். அவளது சிறு வயதிலேயே அவளுடைய தந்தை இறந்து போனார். தாயார் இன்னொரு திருமணம் செய்து மகளோடு புது குடும்பம் ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த புது கணவனுக்கு எய்ட்ஸ் நோய் இருந்தது பின்னரே கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு சில நாட்களில் சூவின் தாயாரும் எய்ட்ஸ் நோய் கிருமிகளை சுமந்து கொண்டிருப்பது தெரிய வந்தது. எய்ட்ஸ் நோயாளிகள் என்றாலே சமூகம் மிக கொடூரமாக நடந்து கொள்கிறது. ஆகவே இருவரும் வேலையிலிருந்து நிறுத்தப்பட்டார்கள். குடும்பம் வறுமையில் மிகவும் தத்தளித்தது. தாயையும் அவரது கணவனையும் கவனித்து குடும்பத்துக்கு தேவையான சம்பாத்தியத்தையும் கவனிக்க வேண்டிய பொறுப்பு 16 வயதே நிரம்பிய சூவின் மேல் வந்தது. அவள் மிகவும் கடினமாக உழைத்து வந்தாள். இப்படி இருக்கும் நாட்களில் அவர்களது குடும்பத்துக்கு ஒரு நபர் அறிமுகமானான். அவன் மிகவும் நல்லவனாகவும் உதவி செய்யும் குணமுள்ளவனாகவும் தன்னை காண்பித்து சூவை இன்னொரு நாட்டுக்கு அனுப்பி நல்ல வேலை வாங்கி தருவதாகவும் இங்கிருக்கும் குடும்ப தேவைகளுக்காக கணிசமான அளவு பணம் கொடுப்பதாகவும் கூறினான். வறுமையில் வாடிக்கொண்டிருந்த அந்த குடும்பம் நல்லவன் போல் தோன்றின அந்த மனிதனுடைய பேச்சில் மயங்கி அவளை அனுப்ப தீர்மானித்தது. ஆனால் அவன் அவளை அடிமையாக விலைக்கு வாங்கி விபச்சார தொழில் செய்ய அந்த மனிதன் திட்டம் வைத்திருந்ததை யாரும் அறியவில்லை. அவனுடைய நயவஞ்சக பேச்சில் அவர்கள் மயங்கிவிட்டனர். நல்ல வேளையாக அட்ரா என்ற நிறுவனத்தினர் அவளை காப்பாற்றி பாதுகாத்து வருகின்றனர். சாத்தான் நம்முடைய சூழ்நிலைகளை பயன்படுத்தி நம்மை பாவத்துக்கு அடிமைகளாக்க முயற்சிப்பான். நல்ல வேலை, அதிக சந்தோஷம் என்றெல்லாம் தேனொழுக நம் உள்ளத்தில் பேசுவான். அதைத்தான் அவன் ஏவாளிடமும் பேசினான். அவனுடைய வஞ்சகத்தீயில் விழுந்து விடாதிருங்கள். அவ்வாறு விழுந்து விட்டவர்கள் இரட்சகராகிய இயேசுவிடம் வாருங்கள், அவர் உங்களை காப்பாற்றுவார். நான் உங்களை எகிப்திலிருந்து வரவும் அடிமைத்தன வீட்டிலிருந்து புறப்படவும் செய்து எகிப்தியர் கையினின்றும் உங்களை ஒடுக்கின யாவருடைய கையினின்றும் உங்களை இரட்சித்து அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி அவர்கள் தேசத்தை உங்களுக்கு கொடுத்தேன் என்று சொன்ன தேவன் உங்களுக்கும் உதவுவார். நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் 8வது வசனமும் 9வது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.